வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இந்த மலையையும் மலை சார்ந்த நிலத்தையும் பார்க்கும்போது உங்களுக்குள்ளேயும் ஒரு புத்துணர்வு வருகுது என்பதை தெரிகின்றது. அதாவது மலைகள் எவ்வளவு உயரமானவை, வலிமையானவை. அதுபோலத்தான் நாங்கள் சொல்லுவோம், எங்களோட தோள்கள் வலிமையாக இருக்க வேண்டும். நான் ராமனை சொல்வார்கள் வலிமை உடைய தோளை உடையவன் என்று. ஆகவே பலம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டியது, அதுவும் மனப்பலம் இருக்க வேண்டியது அவசியம் என்று இந்த மலையில் நானூறு படிகள் நாங்கள் சென்று அந்த ஃபூஜி மலையை பார்க்க போகின்றோம். அங்கு ஒரு கடவுள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த புத்த கடவுளையும் பார்க்க இருக்கின்றோம். ஆம், இப்பொழுது நான் இந்த மலையை பார்க்கும்போது அந்த மலை வலிமை, பச்சை, அது இருக்கிற சூழல், அதுபோலத்தான் எங்களோட மனித மனமும் வலிமையுடையதாக இருக்க வேண்டும். எதற்கும் பயப்படாமல் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு வாழ துணிந்தவனாக, தன்னம்பிக்கையோடு துணிந்தவராக துணிந்ததாக நாங்கள் மனங்களை வைத்திருக்க வேண்டும். ஆம், இந்த மலையை பாருங்கள், இந்த முகிலை தொட்டு கொண்டிருக்கிற போல் தெரியும், ஆனால் உண்மையில் தொடவில்லை என்பதும் எங்களுக்கு புரியும். காரணம் என்னென்றால் அவ்வளவு உயர். உங்களுடைய இலட்சியமும் அப்படித்தான். இந்த மலைகளைப் போல இலட்சியங்களும் உங்களுக்கு உருவாக வேணும். அந்த இலட்சியங்கள் வந்து உயர்ந்ததாக இருக்க வேண்டும். மலைகள் எப்படி உயர்ந்ததாக இருக்குதோ உங்களுடைய இலட்சியங்களும் உயர்ந்ததாக இருந்தால் அது வந்து ஒரு உயர்ந்த இடத்தை வகிக்கும். அதனுடைய குழந்தைகளுக்கும் இந்த மலை, உயரம், இலக்கு, இந்த இலக்கை நோக்கி நீங்கள் நகர வேணும் என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். அவர்களும் அந்த வாழ்க்கையில வந்து ஒரு உயர்ந்த இலக்கை அடைவார்கள். அவை இலக்கும் இலட்சியமும் எப்போதும் உயர்ந்ததாக இருக்கணும். மலையை எப்படி நாங்கள் தொடுவானத்தை அந்த மலை தொடுவது போல் உயரமாக இருக்கிறதோ அதுபோல நாங்களும் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். வலிமையான மனத்திடம், பலம், மனப்பலம் இருக்க வேண்டும். ஆம், அப்படி இருந்தால் இலக்கை வெகு தூரம் அடையலாம் என்பது எனக்கு இந்த மலையை பார்த்தவுடன் அந்த எண்ணம் வருகிறது. ஆம், என்ன நேயர்களே, நீங்கள் எனது வீடியோக்களை பார்த்து ரசிக்கிறீர்கள், எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உதவி செய்யுங்கள் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே நேரம் நீங்கள் எழுதுங்கள். உங்களுக்கு இந்த நான் காட்டுற விடயங்கள், சொல்லுற விடயங்கள் நல்லதாக அமைந்தால் எனக்கும் நல்லது. நன்றி அன்பு நேயர்களே, நன்றி.